என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ தீய சக்தியிடமிருந்து நீ வெளிப்பட வேண்டும் என்பதற்காக உன் அம்மா நான் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகின்றேன். அதன்படி நீ நடந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவள் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே இருந்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் நிச்சயமாக அவரின் அழுகையும் உன்னால் நிறுத்திவிட முடியும். அதே நேரத்தில் அதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொண்டு நீ அதனை செய்து கொள்ளவும் முடியும். குறிப்பாக உன்னை நினைத்து அவர் அழுவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அதிகமாக யோசிக்க வேண்டாம். உனக்கு இந்த அம்மா நான் என்னவென்று சொல்லித்தர முன்வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த அம்மாவினிடத்தில் எப்பொழுதும் ஒளிவு மறைவு என்பது இருக்கக்கூடாது. எதையுமே வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த அம்மா நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையின் நுணுக்கமான விஷயங்கள். தெய்வம் நம்மிடத்தில் வந்து இதையெல்லாம் சொல்லும், தெய்வம் வந்தால் என்ன சொல்லும் என்று நீ நினைத்திருப்பாய். உனக்கு நல்லது நடக்கும், உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று தானே நீ இருக்கின்றாய். உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டு இருக்கின்றார் என்று சொல்கின்றாளே என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, முன்பெல்லாம் வணங்குவதற்கு மட்டும் தெய்வத்தினுடைய முக்கிய பணியாக இருப்பது. ஏனென்றால் அவர்களின் கஷ்டங்களை அவரவர்களை எதிர்த்து கொள்வார்கள். அவரவர் பிரச்சனைகளை அவரவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது. ஏதுவாக இருந்தாலும் தெய்வத்திடம் கொண்டு வருவது சற்று தாமதமாக தான் வருவார்கள். இந்த நிலைமையில் இனிமேலும் நம்மால் முடியாது என்று நினைப்பவர்கள் அப்பொழுதுதான் அதை தெய்வத்திடமே கொண்டு வந்து சேர்ப்பார்களே தவிர இப்பொழுது போல கிடையாது. இப்பொழுது உன் பிரச்சனைகள் எல்லாம் மனதில் எப்பொழுதும் கவலைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதை தாங்குகின்ற மனப்பக்குவம் இன்று இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு துளியும் அளவும் இல்லை என்பதுதான் உண்மை. என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படுபவர்க்குத்தான் நேரம் இருக்கின்றதே தவிர ஒரு பொழுதும் அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதில்லை. கதறி அழுவதும் சத்தமிடுவதும் கைகளுக்கு கிடைத்த பொருட்களை எல்லாம் தூக்கி எறிவதும் இதுதான் இங்கு பல பேரினுடைய நிலையாகும். கோபத்தினுடைய வெளிப்பாடு கண்ணீருடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. இன்னும் சில பிரச்சனைகள் என்ன ஒன்று வந்துவிட்டால் உடனே நன்றாக சாப்பிடுகின்றார்கள், அயர்ந்து தூங்கி விடுகின்றார்கள். இந்த பிரச்சனை தன் மண்டைக்குள்ளே எடுத்து செல்ல அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அது எப்படியாவது தீர்ந்துவிட்டு போகட்டும், நம் வேலையை கவனிப்போம் என்று எண்ணத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்க நினைக்கின்ற நன்மைகளை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு கொடுக்கும் என்பதை கூட உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அம்மா சொல்வது உனக்கு விளக்கமாகத்தானே இருக்க வேண்டும். சற்றென்று ஒரு விஷயத்தை சொல்லி உனக்கு முடித்துவிட்டால் அப்பொழுது உனக்கு புரியாத வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று. அதனால் இந்த அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகள் என்னவென்று நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கு சொல்கின்ற விஷயம் என்ன என்பதை என் பிள்ளை இந்த அம்மா சொல்கின்றது உனக்கு புரிகின்றது அல்லவா? நான் அழுது கொண்டிருக்கின்றேன். எனக்கு சற்றும் பொழுதெல்லாம் உனக்கு என்ன தோன்றுகிறது? பொதுவாக ஒரு பெண் அழுகின்றாள் என்று சொன்னால் நாம் உடனடியாக நம்பிவிடுவோம். ஏனென்றால் ஒரு பொண்ணுக்கு இருக்கின்ற பலகீனம் அந்த கண்ணீர் தான். சற்றென்று எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடித்து விடுவார்கள். அப்பொழுதுதான் அவர்களின் மனபாரம் குறையும் என்பது அவர்களின் எண்ணம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அதுவுமே இங்கே அதிகமாக நடப்பதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு நல்ல மனதைரியம் வரத் தொடங்கிவிட்டது. நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்ளலாம், இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு வர தொடங்கிவிட்டது. எதை அவர்கள் நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் ஓரளவிற்கு சரியாக எதிர்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். ஆனால் ஒரு ஆண் அழுவது என்பது அவ்வளவு எளிதில் கண்ணீர் வந்து விடாது. ஏனென்றால் மற்றவர்களின் முன்னிலையில் கண்ணீர் சிந்துவதை எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் எல்லா நேரத்திலும் கண்ணீர் வடிக்கக்கூடாது என்பதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனாலும் உணர்ச்சி அதிகமாக படும் பொழுது, ஒரு எல்லையை கடந்து விடும் பொழுது, அப்படி இருக்கும் பொழுதும் அதனை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுதும் நிச்சயமாக அவர்கள் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி விடுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் அழுகையை யார் நினைத்தாலும் கட்டுப்படுத்தி விட முடியாது. அந்த அழுகை தான் இந்த ஆணின் அழுகை. என் பிள்ளை, இவர் யார் என்று உனக்கு நான் சொல்கின்றேன். தந்தை இருக்கின்றவர்களுக்கு இது அவர்களினுடைய தந்தை. ஒருவேளை தந்தை இல்லாதவர்கள் என்றால் அங்கு எங்கு இருக்கின்றாரோ அங்கிருந்து உன்னை நினைத்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். உன்னோடு இப்பொழுது இருக்கின்றார் என்றால் உனக்கு தெரியாமல் அவர் கண்ணீர் சிந்துகின்றார் என்று அர்த்தம். இல்லை, இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இருக்கின்ற அந்த ஆத்மாக்கள் உலகத்திலிருந்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? உன்னை நினைத்து அழுவதற்கு என்ன காரணம்? அவர்கள் தான் நம்மிடத்தில் முகம் கொடுத்து கூட பேசுவதில்லையே, நமக்கு என்ன கஷ்டம் என்று செவி கொடுத்து கேட்பதில்லையே, என்னவாக இருந்தாலும் நாமே பார்த்து கொள்ளட்டும் என்று அவர்கள் எளிதில் விட்டுவிடுகின்றார்களே. அப்படி இருக்கும் பொழுது நமக்காக இவர்கள் கண்ணீர் சிந்த என்ன காரணம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த அம்மா சொல்லும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள். பெண்கள் எப்படி தங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் சற்றென்று வெளிப்படுத்தி விடுகின்றார்களோ, அதுபோல ஆண்கள் எந்த உணர்வையும் வெளிக்காட்ட தெரியாதவர்கள், எந்த ஒரு அன்பையும் பாசத்தையும் சற்றென்று வெளிப்படுத்த தெரியாதவர்கள். அங்கே உன்மீது அன்பு காட்டிவிட்டால், எங்கே உன்மீது அக்கறை இருப்பதை வெளிக்காட்டிவிட்டால் நீ யாருக்கும் பயப்படாமல் நம் இஷ்டத்துக்கு இருந்து விடலாம் என்று எண்ணிவிடுவாயோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். நம் அப்படி செய்துவிட்டால் நமக்கு கேட்பதற்கு யாருமே இல்லை என்று நினைத்து இத்தனை காலமும் அவர்கள் சற்று முறைப்போடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மை. அதற்காக உன் மீது அக்கறை இல்லாதவர்கள் அல்ல. உன் வாழ்க்கை மீது எந்த விதத்திலும் உன்னை சாதிக்க முடியாது என்று நினைக்கும் பொழுது உனக்கு ஊக்கம் அளிக்காதவர்களாக இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை, நீ இவர்களிடம் மனதில் இருக்கின்ற வேதனையும் உன்னுடைய வாழ்க்கை பற்றியும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் என்ன என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் பிள்ளை, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி போற்றி.